ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா டிஷ்யூ செட், டிஷ்யூ கலெக்ஷன் தாங்க. டாப் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஃபைவ் டபுள் நைனுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது இன்னைக்கு ஆஃபர். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும் தாங்க இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஃபோர் எயிட்டி ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ இந்த டிஷ்யூல வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடலாம். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் ஃபெசிலிட்டிஸ்மே அவைலபிளா இருக்கு. நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல தாங்க. ஃபைவ் கார்னர் டு உக்கடம் ரோட்ல உப்பு கோவிலுக்கு பக்கத்துல தாங்க. சோ லொகேஷன் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல லொகேஷன் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு கரண்ட் லொகேஷன் ஷேர் பண்ணிடலாம். சீக்கிரமா வாங்க, வீடியோக்குள்ள இருக்கும். நான் வியர் பண்ணிருக்கிற ட்ரெஸ்ஸுமே அவைலபிளா இருக்கு. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் வியர் பண்ணிருக்கிற ட்ரெஸ்ஸஸுமே காமிக்கிறேன். Tissue set collect tissue collection இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டி பிரிண்ட்ல செம்ம ஸ்டைலிஷான காம்பினேஷன் வித் லைனிங்கோட. ஸோ இது பாத்தீங்கன்னா வித் லைனிங்கோட just four eighty, three fourth ஸ்லீவ்ல. இதுல சைசஸ் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த சைசஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. எஸ் எம் ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. எஸ் எம் ரெண்டு சைசஸ் தான். இதுல டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எஸ் எம் ரெண்டு சைஸ்ல, எஸ் எம் இந்த ரெண்டு சைசஸ்ல மட்டும் தான் இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் உங்களுக்கு சைசஸ் எல்லாமே சொல்லிடுறேன். சோ இது எல்லாமே பாருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எஸ் எம் ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான கலெக்ஷன், செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே டிசைன், பேக் சைடுமே அதே டிசைன், ஃபிளாரல் பிரிண்ட்ல த்ரீ டி பிரிண்ட் டிசைன், செம்ம ஸ்டைலிஷான Dress. Just S M ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு S to L size. So இதுல பாத்தீங்கன்னா எம் எல் இந்த ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. சைசஸ் மென்ஷன் பண்ணிடுறேன், அந்த சைசஸ்ல மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஸோ எஸ் எடுத்துட்டு எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கான்னு கேட்காதீங்க. சைசஸ் நான் கரெக்டா மென்ஷன் பண்ணிடுவேன். அந்த சைசஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். பேக் சைடுமே ஃப்ரண்ட்ல என்ன டிசைன் தெரியுதோ அதே தான் உங்களுக்கு பேக் சைடு. பேக் சைடு செம்ம சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் வித் லைனிங்கோட ஓவர்லாக் எல்லாமே இருக்கு. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா குவாலிட்டி மெட்டீரியல், செம்ம சூப்பர்பான மெட்டீரியல், டிஷ்யூ மெட்டீரியல், எம்எல் ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்மள்ட்ட லெகின்ஸே இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் அந்த லெகின்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். லெகின்ஸ், பட்டியாலா, பிளாசோ இல்லை ஜீன்ஸுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். Just four eighty, four eighty மட்டும் தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஃபோர் எயிட்டி தான். ஃபைவ் டபுள் நைனுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது ஃபோர் எயிட்டி தான்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல எல் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. பேக் சைடுமே உங்களுக்கு அதே டிசைன் ஃபுல் லைனிங்கோட எல் எக்ஸ்எல் ரெண்டு sizes L X L L L size X L size ரெண்டு சைசஸ் அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான டிசைன் எல் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எல் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ் மட்டுமே. எல் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஃபோர் எயிட்டி ஃபோர் எயிட்டி தாங்க. ஃபோர் எயிட்டி தான். சூப்பர்பான டிசைன் ஃபோர் எயிட்டி. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஃபோர் எயிட்டி மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. பேக் சைடுமே உங்களுக்கு அதே டிசைன் ஃபுல்லாவே த்ரீ டி பிரிண்ட்ல கொடுத்துருக்கோம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ் தான். செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன், ரொம்ப எலிகண்டா இருக்கும். இதுக்கெல்லாம் கான்ட்ராஸ்டடா நீங்க லெகின் ஷால் வியர் பண்ணா ரொம்ப பிரிட்டியா இருக்குங்க. Just four eighty four eighty தான். ஃபோர் எயிட்டி மட்டும் தாங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஃபோர் எயிட்டி தான். இது எல்லாமே பாருங்க, செம்ம சூப்பர்பான டிசைன் வித் லைனிங். ஃபுல் லைனிங்கோடய பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நானூத்தி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பர்ப் ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. ஃபோர் எயிட்டி மட்டும் தாங்க. இது எல்லாமே பாருங்க, கலர் காம்பினேஷன்ஸ் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரேர் கலர் காம்பினேஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. Four eighty. So சீக்கிரமாவே காமிச்சிடறேன், ஏன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பர்பா இருக்கு. ஜஸ்ட் ஃபோர் எயிட்டி ஃபோர் எயிட்டிக்கு செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்ஸுமே அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் காமிக்கிறேன். ஸோ சூப்பர்பான கீழே பிளாக் கலர் ஜார்ஜெட்ல ரொம்ப ஸ்டைலா இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பப் ஸ்லீவோட அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பர்பான full georgette full quality with லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் காமிக்கிறது எல்லாமே கலர்ஸ் தான். ஸோ இது எல்லாமே பாருங்க அதோட கலர்ஸ். ஸோ எந்த கலர் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. பேக் சைடுமே உங்களுக்கு அதே பேட்டர்ன் பப் ஸ்லீவ்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே செம்ம சூப்பர்பான கலர்ஸ். ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைனுங்கிற பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நல்ல flared georgette kurti just six double nine. பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்லயே பாத்தீங்கன்னா கிரீன் கலர் இந்த காம்பினேஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. Just six double nine rupees மட்டும் தாங்க. செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா பிளாக் கலர். இது எல்லாமே ரீஸ்டாக் கொண்டு வந்த கலெக்ஷன். செம்ம சூப்பர்பா இருக்கும். Just six double nine rupees மட்டும் தான். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.